எந்த பெரிய நடிகர் தொடங்கினாலும் அதிமுகவுக்கு எந்த விதமான பாதிப்பு இல்லை. நடிகர் சிவாஜி கணேசன் கட்சி தொடங்கினாரு, பாதிப்பு ஏற்பட்டுச்சா? பாக்கியராஜ் கட்சி தொடங்கினாரு, பாதிப்பு வச்சா? TR Rajendran கட்சி தொடங்கினாரு, பாதிப்பு வச்சா? விஷால் கூட கட்சி தொடங்குறேன்னாரு. ஒன்னு அவர் கூட பார்த்தா ஆதரவு RK நகர்ல இது பண்ணாரு. ஆக அவர் எத்தனை நடிகர்கள் கட்சியை தொடங்கினாலும், சரத்குமார் கட்சி தொடங்கினாரு, AIADMK பாதிப்பு இல்லை. AIADMK Kamal Haasan battery, Kamal Haasan battery, torch light, TV உடைப்பு புகழ், டிவி உடைப்பு புகழ். கமலஹாசன் காணாம போயிட்டார். கமலஹாசன் அவர் இந்த நாட்டின் ஊழலை ஒழித்து ஜனநாயகத்தை காப்பாற்றி மன்னராட்சியை ஒழித்து அரசியல்ல குடும்ப ஆட்சியை ஒழிக்கிறதுக்காக கமலஹாசன் புறப்பட்டு விட்டேன் என்று வீரவசனா மதுரையில தான் பேசினார். இப்ப போய் நம்ம துணை முதலமைச்சர்லாம் காலை தொட்டு வணங்கிட்டு இருக்காரு. ஒரு சாதாரண ராஜ்யசபா எம்பி, அவர் நடிகர்களுக்கு எல்லாரும் இப்ப இளையராஜா கொடுத்தாங்க. ஏற்கனவே எத்தனையோ நடிகர்களுக்கெல்லாம் இந்த எம்பி பதவி கொடுப்பாங்க. இந்த எம்பி பதவிக்காக போனாருன்னு நான் சொல்ல மாட்டேன், வேற ஏதோ டீலிங் ஆயிருக்கு கமலஹாசனுக்கு. அதனால தன்னை நம்பி வந்த எத்தனையோ ஆயிரக்கணக்கான தொண்டர்கள், ஆயிரக்கணக்கான சில பேர் நடுநிலையார அரசியல் கூட கமலஹாசன் ஒரு சிறந்த நடிகர், அரசியலும் சிறப்பா பணியாற்றுவார்னு சொல்லி அவர் பின்னால போயிட்டாங்க. அவங்க எல்லாம் பாவம் கடைசியில காட்டுல விட்டுட்டு போயிட்டார். திக்கு தெரியாத காட்டுல அலைய விட்டுட்டு பாவம் கமலஹாசன் போய் ஒரு சீட்டை வாங்கிட்டு போய் பாக்குறாரு, நாடாளுமன்றத்துல போய் நிக்கிறாரு. அங்க அவருடைய இமேஜை எல்லாரும் கூட கூட்டம் கூட்டினா அதுக்கு ஒரு சிரிப்பு. இதுக்கெல்லாம் நன்றி தெரிவித்து வந்து திமுகவுக்கு தான் நன்றி தெரிவிக்கிறார்.
சார், இப்ப வேற நடிகர்களுக்கும் இவருக்கும் வித்தியாசம் இல்லையா? ஏன்னா மற்ற நடிகர்கள் ஒரு மாதிரி, ஆனா இவருக்கு அந்த மாதிரி இல்லைன்னு சொல்றாங்க.
நடிகர்களா தம்பி, நடிகர்கள்னா அவங்களுக்கும் பொதுமக்களுக்கும் என்ன தொடர்பு? சினிமாவில் நடிச்சு நான் சொல்றேன், அது குறைவா யாரையும் மதிக்கிறக்கா சொல்ல. சினிமாவை வந்து ஒருத்தர் வந்து 100 பேரை நம்ம அடிக்கிறார். நம்ம விஜய் பாத்தீங்கன்னா தப்பா துப்பாக்கியாட சொல்றாங்க, கத்தி எடுத்து கத்தியை வீசுவாங்க, டக்குன்னு நேரா வந்து தபான்னு வீசுவாரு. எல்லாம் நடைமுறையில் நடக்குமா? சினிமாவை பார்த்து கைதட்டுற ரசிகர்கள் கூட்டம் ஒரு தனியுங்க. அந்த சினிமா நடிகருக்கும் மக்களுக்கு என்ன தொடர்பு? அவருக்கு இதுக்கு முன்னால என்ன மக்களுக்காக என்ன சேவை செஞ்சிருக்காரு, என்ன பணியாற்றி இருக்காரு, இதுக்கு முன்னால அவருடைய வரலாறு என்ன, எந்த அரசியல் இயக்கத்திலையும் சார்ந்து இருக்காரா? எங்களுக்கு என்னன்னா அவர் தனித்து போய் இப்போ எடுத்த உடனே நான் அந்த மாசம் வச்சு ஜெயிச்சு வந்துருவேன்னு சொல்றதுதான் எங்களுக்கு நெருடலா இருக்கு.